அனைவருக்கும் வணக்கம். அருமையான ஒரு மூலிகையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மூலிகையினுடைய பேர் வெண் நுணா அப்படிம்பாங்க. இன்னொன்று நோனி பழம் அப்படிங்கிற ஒரு பேரும் இந்த செடிக்கு உண்டு. நோனி பழம் செடி அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. இது வந்து சாதாரணமாக நம்ம வயல்வெளிகளில் இருக்கிற நொணா குடும்பத்தை சார்ந்தது தான். அந்த நொணா வந்து சின்ன சின்ன பழமாக இருக்கும், கருப்பாக இருக்கும், காரத்தன்மை இருக்கும், ஸ்வீட் இருக்கும். இந்த நொணால காரம் அதிகமாக இருக்கும், பெரிய சைஸாக இருக்கும். அந்த பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட முடியும். ஆனால் இந்த பழத்தை வந்து பார்த்திங்கனாக்கா பழங்கள்லாம் பறித்து ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு 10-15 நாள் வச்சுருந்தோம்னா அப்படியே அது ஜூஸாக மாறும். இஞ்சி சாறும் தேனும் கலந்து நம்ம பருகணும்னாக்கா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மொட்டுக்கள் வச்சு அதில் நிறைய பூக்கள் வரும், அதில் சுற்றிலும் பூக்கள் வரும். அதுக்கப்புறம் அது காய்த்தன்மை அடையும். இது வந்து கொஞ்சம் இது வந்து லைட்டாக பூத்தன்மையிலேருந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது நல்லா காயாகவே வந்துட்டு இது வந்து முக்கா பழம், அது பழுக்க போகுதுங்க, பழமாகவே வந்திருக்கு. இந்த பழம் பார்த்தீங்கன்னாக்கா கேன்சர் நோயாளிகளுக்கு அபூர்வமான ஒரு பழம். இந்த பழத்தோட ஜூஸை சாப்பிட்றதுனால இந்த கேன்சர் செல், புதிய செல்கள் வந்து உருவாகாது. புதிய கேன்சர் செல் உருவாகிறத இது கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த ஒரு நிவாரணி. சர்க்கரையின் அளவை இதை கட்டுக்குள்ள வச்சுக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த அசிடிட்டி, அந்த உப்புசம் மாதிரி இருக்கு இல்லையா, வயிறு உப்புசம் மாதிரி வரும், அதுக்கெல்லாம் இது சிறந்த நிவாரணி. இதுவும் சித்த மருத்துவத்தில் வந்து வயாகராவுக்கு ஒரு அபூர்வமான ஒரு மூலிகை. இது வந்து டானிக்காகவே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம், கீழேயும் வளர்க்கலாம். இது மாதிரியான அபூர்வமான மூலிகைகளை கண்டறிந்து அவற்றை நாம் பயன்படுத்தி வள ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.